ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பார்ந்த நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. பொதுவாகவே மனித வாழ்க்கையில் ஜோதிடம் குறித்து எல்லோருமே ஒரு அறிந்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தா ராசி, நட்சத்திரம், ஜாதகம் இதுதாங்க. பொதுவாகவே ஒரு குழந்தை பிறந்த உடனே அந்த குழந்தை பிறந்த தேதி, நேரம், ராசி, நட்சத்திரம் இது எல்லாமே குறித்து வச்சு ஜாதகம் எழுதிடுவாங்க. ஜாதக ரீதியாக மொத்தம் 12 ராசிகள் அமைஞ்சிருக்கு. அதில் முதன்மையானதாக வரக்கூடியது இந்த மேசம் ராசி. நிறைய நபர்கள் இந்த மேச ராசிக்காரங்களை பார்த்து இவங்களோட வாழ்க்கையில் சிறப்பாக இருக்கிறத பார்த்து நாம ஏன் மேச ராசியில் பிறக்கலை, நாம மேச ராசியில் பிறந்திருக்கலாமோ அப்படின்னு ஏங்கக்கூடியவங்களா இருப்பாங்க. என்னங்க நானும் மேச ராசி தான், அப்படி ஒன்றும் என்னை பார்த்து யாரும் நினைக்கலையே அப்படின்னு நீங்கள் சொல்கிறது புரியுது. நீங்கள் என்ன செஞ்சீங்கன்னா உங்களோட வாழ்க்கையில் திறமையாக மேம்பட்டு வர முடியும், என்ன செயல்களை தவிர்க்கணும், இந்த மாதத்தின் கிரக நிலைகள் மூலம் உங்களோட வாழ்க்கையில நடக்கவிருக்கும் சாதகமான பலன்கள் என்ன, பாதகமான பலன்கள் என்ன, இந்த பாதகமான பலனிலிருந்து தப்பிக்க என்ன செய்யணும், உங்களோட வாழ்க்கையில நீங்க என்ன மாதிரியான விஷயங்களை முதல்ல தவிர்க்கணும், இது எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க. நீங்க கண்டிப்பா இப்ப நாங்க சொன்ன மாதிரி உங்களை பார்த்து மற்றவங்க எல்லாமே நாமளும் மேசராசியில பிறந்திருக்கலாம் அப்படின்னு ஏங்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அப்படி என்ன விசேஷமான குணாதிசயம் இந்த மேசராசிக்கு இருக்கு, ஏன் இந்த ராசிக்காரங்களை பார்த்து எல்லாரும் விரும்பக்கூடிய ஒரு ராசியா இருக்கு அப்படிங்கிறத முதல்ல நம்ம பார்த்துடலாம். பொதுவா 12 ராசிகளுக்குமே நீர், நெருப்பு, நிலம், காற்று, ஆகாயம் அப்படின்னு பஞ்சபூதத்தையுமே உள்ளடக்கியதா இருக்கு. ஒவ்வொரு ராசிக்கும் பஞ்சபூதங்களோட குணாதிசயம் அப்படிங்கிறது ஏதாவது ஒன்று இருக்கும். அதே போலதான் இந்த மேசம், சிம்மம், தனுசு இந்த 3 ராசியுமே பஞ்சபூதங்கள்ல ஒன்றாக இருக்கக்கூடிய நெருப்பின் குணம் கொண்டு காணப்படும். மேஷம் 12 ராசிகள்லையும் முதன்மையாக வருதா? மேச ராசிக்காரங்க எப்பவுமே தலைமை பொறுப்புல பெரிய அளவில் இருக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. எந்த வித பிரச்சனை வந்தாலும் சரிங்க, அந்த பிரச்சனையும் சவாலையும் தைரியமாக நீங்கள் கையாளக்கூடியவங்களா இருப்பீங்க. மேசராசி அன்பர்களுக்கு இயற்கையிலேயே இயற்கையை ரசிக்கிறதுல ஆர்வம் கொண்ட நபர்களாகவும் இருப்பீங்க. உங்ககிட்ட நட்பு கொண்டால் பலவிதமான அனுபவங்களை ஒருத்தரோட வாழ்க்கையில சந்திக்கலாம். இந்த ராசிக்காரங்க உங்களோட செயல்களில் பலவிதமான ஆற்றல்களை வெளிப்படுத்துவீங்க. ஆனால் எவ்வளவு சிறப்பாக செயலாற்றினாலுமே அதோட பலன்கள் உங்களுக்கு சரியாக கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் என்ன செஞ்சுருப்பீங்க நல்லா யோசிச்சு பாருங்கள். கட்டாயம் உங்களோட சோம்பேறித்தனத்தால் தான் உங்களோட நிறைய நல்ல பலன்கள் வீணாக போயிருக்கும். அதே போல் இந்த மேசராசியில் சேர்ந்த நீங்கள் கொஞ்சம் பிடிவாத குணம் அப்படிங்கிறதுமே உங்ககிட்ட அதிகமாக இருக்கும். நீங்கள் விரும்புகிற காரியத்தை முடிக்கிறதுல அதிக கவனமோடு செயல்படுவீங்க. நீங்கள் சொன்னது நடக்கணும், யோசிச்சது நடக்கணும் அப்படின்னு ரொம்பவும் பிடிவாதமாக இருப்பீங்க.
கோவப்படுறதையும் பிடிவாத குணத்தை மட்டும் நீங்கள் மாற்றிக்கிட்டிங்கன்னா உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் சிறப்பான பல முன்னேற்றமான வகையில் உங்களோட வாழ்க்கையை உங்களாலேயே அமைச்சிக்க முடியும். உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் என்ன மாதிரியான விஷயத்தை தவிர்க்கணும் அப்படின்னு பார்த்தா, நீங்கள் எடுத்து செய்கிற ஒவ்வொரு செயல்லையுமே அந்த செயல் முடிகிற வரைக்கும் ஆர்வமாக இருக்கணும். ஆர்வம் காட்டாமல் கோட்டை விடுறது, எதிரிகளோட பலத்தை கணிக்காமல் செயல்படுறது, இது எல்லாமே உங்களுக்கு ஒரு மைனஸ். அதே போல் கோபப்படுறது, சோம்பேறித்தனமாக இருக்கிறது, இதுவுமே ஒரு வகை மைனஸ் தாங்க உங்களோட வாழ்க்கையில். இது எல்லாத்தையுமே நீங்கள் மாற்றிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு கோவப்படுறதெல்லாம் தவிர்த்து பாருங்கள். கட்டாயம் நல்ல பலன்கள் உண்டாகும். சில விஷயத்த சிலரால தான் முடிக்க முடியும் அப்படிங்கும் போது மற்றவங்க கிட்ட உதவி கேட்கறதுல தப்பு இல்லை. வீணா தயக்கப்படுறது உங்களோட முயற்சிக்கு முட்டுக்கட்டை போடும். இதனால தான் தயக்கத்தை தகர்த்தெறிஞ்சிட்டு எடுத்த காரியத்தில் விடாப்பிடியாக செயல்பட்டீங்கன்னா நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய அனைத்து செயல்லையுமே உங்களால் வெற்றி பெற முடியும். பொதுவாக இந்த மேசராசி அன்பர்களுக்கு மலையும் மலை சார்ந்த இடமும், அதாவது குறிஞ்சி நிலம் உங்களுக்கு பிடித்தமானதாக இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல உள்ள தலங்கள் உங்களோட வேண்டுதலை நிறைவேற்ற ஒரு சிறந்த வழிபாட்டு தலமாக பார்க்கப்படுது. உங்களோட ராசிநாதனான செவ்வாய் பகவானை வழி நடத்தக்கூடிய தெய்வத்தை நீங்க தரிசிக்கும் பொழுது உங்களோட வாழ்வு மலையளவு உயரும் அப்படிங்கிறது கண்டிப்பா உறுதி. அப்படி செவ்வாய் பகவானையே ஆளக்கூடிய இறைவன் யாரு? நல்லா யோசிச்சு பாருங்க. அது யாருன்னா முருகப்பெருமான் தான். செவ்வாய் பகவானால் ஆளக்கூடிய ஒரு ராசி முருகப்பெருமான். நீங்க செவ்வாய்க்கிழமையில முருகன் வழிபாட்டை தொடர்ந்து மேற்கொண்டு வருவதன் மூலம், அதுவும் மலைக்கோவிலில் இருக்கக்கூடிய முருகனை வழிபட்டு வருவதன் மூலம் நீங்க உங்களோட வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றத்தை காண முடியும். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் என்றால் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல சரவண பவ முருகா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. உங்களோட வாழ்க்கையில் வரக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் தீர முருகப்பெருமான் உங்களுக்கு உறுதுணையா இருப்பார். தொடர்ந்து மேசராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்துல ரொம்பவே அற்புதமான பலன்கள் கொடுக்கக்கூடிய வகையில தான் கிரகநிலைகள் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு. ஏன்னா உங்களோட லாபசானத்துல குரு பகவான் அமர்ந்திருக்கார். தொழில் ரீதியான முன்னேற்றமான சிறப்பான யோகங்களை நீங்க இந்த மாதம் பெறுவதற்கான யோகம் அமைஞ்சிருக்கு. பல போராட்டத்துக்கு பிறகு உங்களுக்கு ஒரு நிம்மதி கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமா இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. உத்தியோகஸ்தர்களுக்குமே நீண்ட நாள் கிடைக்காத பதவி உயர்வு இந்த மாதம் நீங்க திறமையா உங்களோட செயல்களை ஆற்றும் பொழுது அந்த பதவி உயர்வை உங்களால பெற முடியும். உங்களோட பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது படிப்படியா உயர்ந்து காணப்படும். உங்களுடைய ஆரோக்கிய ரீதியா இதுவரைக்கும் இருந்த பாதிப்புகள் அனைத்துமே குறைஞ்சிடும். குடும்பத்தை பொறுத்த வரைக்குமே இதுவரைக்கும் இருந்து வந்த சுப காரியங்கள் ஏதாவது தடைப்பட்டு போயிருந்துச்சுன்னா அந்த தடைப்பட்ட சுப காரியங்கள் குதூகலத்தோட உங்களோட இல்லத்துல நடக்கும். கணவன் மனைவி பிரச்சனைகளை பெரிதுபடுத்தாமல் கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது நல்லதா இருக்கும். அதே போல இந்த கணவன் மனைவி பிரச்சனை தீர வெள்ளிக்கிழமை தோறும் தாமரை மலரால் அம்பாளை வழிபட்டு வருவதன் மூலம் நன்மைகளையும் நீங்க பெற முடியும். ஒரு சில விஷயத்தை நீங்க இறை வழிபாட்டின் மூலமாகவே சரி செய்ய முடியும். ஆனா என்ன செஞ்சும் எந்த ஒரு பிரச்சனையும் சரி செய்ய முடியல அப்படிங்கிற பட்சத்துல நீங்க என்ன பண்ணலாம்னா உங்களோட ஜோதிட ரீதியா என்ன ஒரு பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனை எதனால் வருது அப்படிங்கிறத முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களோட வாழ்க்கையில் இன்னுமே நீங்கள் நல்லா முன்னேற முடியும். அதற்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, நிறைய இடத்துல போய் நாங்கள் ஜாதகம் பார்த்தோம், சரியான தீர்வே கிடைக்கல அப்படின்னு சொல்கிறது புரியுது. நீங்கள் நேராக எங்கேயும் போக தேவையில்லைங்க. பஸ்ஸோ ட்ரெயினோ பிடிச்சி போகிற அளவுக்கு கஷ்டப்பட வேண்டிய விஷயமே அது கிடையாது. நான் ஒரு நம்பர் சொல்கிறேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. 90 43 63 75 12. இந்த நம்பருக்கு நீங்கள் வீட்டில் இருந்தே ஃபோன் பண்ணி உங்களோட ஜாதகத்தில் இருக்கு இல்லையா, அந்த டீட்டெயிலை மட்டும் சொல்லுங்கள். உங்களோட வாழ்க்கையில் ஏன் இந்த மாதிரியான பிரச்சனை உங்களை பின்தொடருது, இந்த பிரச்சனைக்கு சரியான தீர்வு என்ன, இது பற்றின முழுமையான தகவலையுமே அவங்க ஃபோன் மூலியமாகவே உங்களுக்கு சொல்லிடுவாங்க. நிறைய பேர் இவங்கக்கிட்ட ஃபோன் மூலியமாகவே ஜாதகத்தில் இருக்கக்கூடிய டீட்டெயிலை சொல்லி அவங்களோட வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றமான நிலைக்கு வந்ததாக சொல்லியிருக்காங்க. அதனால தான் உங்களுக்கு இந்த நம்பர் கட்டாயம் உதவும் அப்படிங்கிற நம்பிக்கையில் நாங்கள் சொல்கிறோம். டிஸ்கிரிப்ஷன்லேருந்து இந்த நம்பர் வச்சுருக்கோம். இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்களோட வாழ்க்கையில் வளமான நாட்களுக்கான வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். கட்டாயம் நல்ல பலன்களை நீங்கள் பெற முடியும். சரிங்க, தொடர்ந்து நாம் இந்த மாதத்தின் கிரக நிலைகளின் மாற்றங்கள் மூலம் என்ன மாதிரியான தாக்கம் இந்த மேசராசிக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது விரிவாக பார்க்கலாம். உங்களோட ராசிக்கு 2வது இடத்துல குரு பகவானும், உங்களோட ராசிக்கு 3ஆம் இடத்துல செவ்வாய் பகவானும் வக்கர நிலையில அமைஞ்சிருக்காங்க. தைரிய வீரிய ஸ்தானமான 3ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் வக்கரமா அமைஞ்சிருக்காரு. 6ஆம் இடத்துல கேது பகவான் இருக்காரு. லாபஸ்தானமான 11ஆம் இடத்துல சனி மற்றும் புதன் ஆகிய 3 கிரகங்களுமே அமைஞ்சிருக்கு. விரயஸ்தானத்துல 12ஆம் இடம், இங்க வந்துட்டு சுக்கிர பகவானும் ராகு பகவானும் இணைஞ்சு காணப்படுறாங்க. சுக்கிரன் உச்சத்துல இருக்கிறார். அதே சுக்கிரன் இந்த மாதம் வக்கரமாகவும் அமைய போறார். இதனால இந்த மாதம் மேசராசிக்காரங்களுக்கு நிறைய மாற்றத்தை காணக்கூடிய வாய்ப்பு இருக்கு. லாபஸ்தானத்துல சூரியன் இருக்கிறதுனால இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு பல அற்புதமான பலன்களை உங்களால பெற முடியும். அது எப்படின்னு சொன்னா, இப்ப திருமணமாகி ரொம்ப நாள் ஆயிடுச்சு, குழந்தை பாக்கியமே இல்லை அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு கூட நீங்க இந்த மாதம் குழந்தை பாக்கியம் பெறுவதற்கான வாய்ப்புமே இருக்கு. சூரியன் 11ஆம் இடத்துல இருந்து சனி பகவானை அஸ்தமனம் செய்யறதுனால குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பேருமே உண்டாகும். மனதுக்கு பிடித்த காரியங்கள் அனைத்துமே நிறைவேறும். இதுவரைக்கும் நிறைய கஷ்டப்பட்டாச்சு. நீங்க ஒன்று நினைச்சு செய்வீங்க, அது ஒரு விஷயம் நடக்கும். யாராவது போற வழியில் ஏதாவது ஒரு பிரச்சனையை தூண்டி விட்டு போயிருப்பாங்க, அது நீங்க தான் செஞ்சீங்கிற மாதிரி பிரச்சனைகளுமே உங்களை தொடர்ந்து வந்திருக்கும். அந்த பிரச்சனைகளின் முடிவுகள் உங்களுக்கு சாதகம் அமையும். வீண் வம்பு வழக்குகளிலிருந்து விடுபடக்கூடிய யோகமும் இருக்கு. அது மட்டும் இல்லாம உங்களுக்குமே உங்களோட வாழ்க்கையில சிறப்பான பலன்களை பெறக்கூடிய யோகம் இருக்கு. உங்களோட ராசிப்படி உங்களோட குழந்தைகளுக்குமே இதுவரைக்கும் அவங்களோட வாழ்க்கையில ஏற்பட்டிருந்த தடைகள் எல்லாமே காணாமல் போகக்கூடிய யோகமும் அமைஞ்சிருக்கு. உங்க குழந்தைங்களுக்கு கூட ஏதாவது திருமண தடை இருந்திருக்கும், ஒரு நல்ல இடத்துல இருந்து வரன் வந்திருக்கும், அது சரியா அமையாம போயிருக்கும். நீங்க இப்ப கரெக்டா ஸ்டெப் எடுக்கும் பொழுது திருமண தடை நீங்கி உங்களோட குழந்தைகளுக்கு திருமண வாய்ப்புமே கைகூடும்.
அரசாங்கத்தால் தடைப்பட்டிருந்த விஷயங்களில் தடைகள் நீங்கி வெற்றி கிடைக்கும் யோகம் உண்டு. இந்த காலத்தில் வீடு வாகனம் விஷயத்தில் நீங்கள் திட்டமிட்டது எல்லாமே நிறைவேறக்கூட வாய்ப்பு பெறுவீங்க. உங்களோட குழந்தைகளின் செயலால் மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து இது எல்லாமே உயர்ந்து காணப்படும். பங்கு சந்தை சம்மந்தப்பட்ட காரியத்தில் மட்டும் நீங்கள் முதலீடு போடுற மாதிரி இருந்தால் கொஞ்சம் கவனமாக செயல்படணும். திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா நல்ல ஒரு லாபத்தையுமே நீங்கள் பெற முடியும். அரசு துறைகளோட இணைந்து கான்ட்ராக்ட் எடுத்து பணியாற்றி வரவங்களுக்கு நல்ல ஒரு யோகம் கிடைக்கும். நிலம் வாங்குவதற்கு வாய்ப்பு இருக்குது. நிலத்தில் செய்யும் முதலீடு நல்ல லாபத்தை இந்த மேசராசி அன்பர்களுக்கு கொடுக்கும். உங்களோட வேலைக்கு நீங்களாக இறங்கி முயற்சி செஞ்சு வேலை செஞ்சீங்கன்னா அதில் எல்லாமே வெற்றி பெற முடியும். சோர்வடைஞ்சிங்கன்னா வெற்றி கிடைக்காதுங்க. செவ்வாய் வக்கரமாக இருக்கிறதுனால இந்த மாதம் கொஞ்சம் பிடிவாதமும் அதிகரிக்கும். கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. காது, மூக்கு, தொண்டை சம்பந்தப்பட்ட தொந்தரவு அவ்வப்போது வரும். உங்கள்கிட்ட தொலைஞ்சு போன ஆவணங்கள் இந்த மாதம் கை வந்து சேரும். இந்த காலகட்டத்தில் புதிய மாற்றங்களை தேர்வு செய்யாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துறது ரொம்பவும் நல்லது. அதற்கு உணவு பழக்க வழக்கத்தை ஒரு சீராக கடைபிடிச்சுவாங்க. உடல் நலத்தை ஆரோக்கியமாக மேம்படுத்த முடியும். என்ன மேசராசி நேயர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம்.